பொருள் இல்லாதவங்களுக்கு இந்த உலகம் இல்லைங்க. அருள் இல்லாதவங்களுக்கு அந்த உலகமும் இல்லைங்க. இது வள்ளுவருடைய வாக்குங்க. காசு பணம் இல்லைன்னா சொந்த பந்தம் உறவு எதுவுமே இல்லைங்க. நம்மெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டோம். ஆனா காசு பணம் உங்ககிட்ட வந்துட்டுன்னு வைங்களேன், எட்டாத கிளையும் ஏங்கலைன்னு வந்துடும். எங்கேயோ உள்ளவெல்லாம் யோ அது யார் தெரியுமா, அது எங்க அம்மா இருக்காங்களே, அம்மாவுக்கு ஒரு பெரியப்பா இருக்காங்கல்ல, அந்த பெரியப்பாக்கு ஒரு சித்தப்பா இருந்தாங்கல்ல, அந்த சித்தப்பாக்கு ஒரு சித்தி இருந்தாங்கல்ல, அந்த சித்திக்கு ஒரு மச்சான் இருக்காங்கல்ல, அந்த மச்சானுக்கு ஒரு மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு அத்தை இருக்காங்கல்ல, அந்த அத்தையும் எங்க அம்மாவும் ஒன்னா பிறந்தவங்க, அது யார் தெரியுமா, அது எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. காசு பணம் வந்துட்டுனா இப்படி உறவு சொல்லி சொந்தம் கொண்டாடுவாங்க. பையில காசு இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோ, இதாங்க உலகம். காசு பணம் இல்லைன்னா உறவெல்லாம் விட்டு போயிருங்க. காசு பணம் இல்லைன்னா உறவு இல்லைங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், முன்னேற முடியலன்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. கடவுளால உங்களை ஒசத்த முடியும். காசு பணம் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்குங்க. சோர்ந்து போகாம செய்யற வேலைய உண்மையும் உத்தமமா செய்யுங்க. ஏத்த வேலையில கடவுள் உங்களை உயர்த்தி ஆசீர்வாதிப்பாருங்க.